மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. குழந்தைகள் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுதான். இதை பற்றியெல்லாம் ஒரு தாய் கவலைப்படுவதில்லை. அவளுக்கு அவளுடைய குழந்தை பேரழகுதான். எத்தனை கனவோடு பெற்றெடுத்து மடியில் வைத்து வளர்த்து அவர்களுக்காக வாழ்கின்ற போதும் அவர்களுடைய பாதுகாப்பையும் நாம் மிகவும் கவனிக்க வேண்டும். ஒரு குழந்தையின் ஞாபக சக்தி என்பது இரண்டு வயதிலிருந்தே தொடங்கிவிடும். சில குழந்தைகளுக்கு இதற்கு முன்னரும் கூட தொடங்கலாம். ஆனால் இரண்டிலிருந்து ஏழு வரை அந்த ஐந்து வருடம் மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டம். அதில் அந்த குழந்தை என்ன கற்றுக்கொள்கிறதோ அதை தான் வாழ்நாள் முழுவதும் தொடரும். இதனால்தான் நம்மில் ஒரு பழமொழி உண்டு, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று. இந்த ஐந்து வருடத்தில் பெற்றவர்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை அந்த குழந்தைகளை மன ஆரோக்கியத்தை மிகவும் போற்றி வளர்க்க வேண்டும். அது ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம், மென்டலியாகவும் இருக்கலாம். இரவில் குழந்தைகள் தூங்கும்போது அதனுடைய காதுகளில் அவர்களுடைய தூக்கத்தின் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும்போது காதோரம் மெல்லிய குரலில் குழந்தையை நாம் அணைத்து கொண்டு குழந்தையின் காதில் நீ மிகவும் நல்லவன், பொய்யே சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, தவறான பழக்கங்கள் எதையும் நீ செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு புரிந்த மொழியில் நீங்கள் உங்களின் குழந்தை என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் தினந்தோறும் அவர்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிய வைத்து விடுங்கள். இந்த ஐந்து வருடத்தில் அது தனக்கென்று ஒரு அறையை ஏற்படுத்தி கொண்டு அதில் பதிவாகிவிடும். வாழ்நாள் முழுவதும் அந்த குரல் அதனை விட்டு அகலாது.
இதை நித்திரை யோகா என்று சொல்வோம். இந்த நித்திரை யோகா தான் பிள்ளைகளை ஒழுக்கமானவர்களாகவும் நல்லவர்களாகவும் வளர உதவும். அதன் பிறகு எந்த வயதில் கூறினாலும் அவர்களுக்கு எதுவும் புரியாது, சொல்வதை கேட்கவும் மாட்டார்கள். இந்த இடத்தில் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். அவர்கள் மண்ணில் பிறக்கும்போது அவர்கள் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில் என்ற பாடல் நினைவு வருகிறது அல்லவா? அடுத்து பெண் குழந்தைகள். என்னதான் என்று விஞ்ஞானம் முன்னேறி வந்தாலும் நம் உலகம் நாகரிகத்தின் எல்லைக்கு சென்றதால் போதைகள் அதிகமாகி எல்லோரும் தன்னிலையை இழந்து நிற்கின்றனர். இப்படி ஒரு காலத்தில் குழந்தைகளை வளர்ப்பது மிகவும் கடினமானது. அவர்களின் பாதுகாப்பு அவ்வளவு எளிதல்ல. ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், எப்படிப்பட்ட இடத்தில் இருந்தாலும் குழந்தைகளை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். முடிந்த வரையில் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் குழந்தைகள் இருக்கட்டும். இன்றைய நாகரிகத்தில் ஸ்லீப் ஓவர் என்றெல்லாம் குழந்தைகளை அனுப்புகின்றனர். இவையெல்லாம் எந்த அளவுக்கு குழந்தைகளை பாதுகாக்கும் என்பதையும் யோசியுங்கள். பெண் குழந்தைகளுக்கு உங்களுடன் வரும்போது மட்டும் எப்படிப்பட்ட உடையையும் அணிந்து வரட்டும். ஆனால் நீங்கள் என்னதான் பெரிய இடத்தில் வசித்தாலும் பெரிய அளவில் இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கின்ற உலகம் நல்ல உலகம் அல்ல. நம் கண்ணுக்கு நமக்கு குழந்தையாக தெரியலாம், ஆனால் மற்றவர்கள் கண்ணுக்கு குழந்தைக்கு மேல் மற்றவற்றை யோசிப்பார்கள். இதற்கு ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதீர்கள். யாரை நம்பியும் உங்கள் குழந்தையை ஒப்படைக்க வேண்டாம். நல்ல எண்ணங்கள் தீய எண்ணங்கள் என்பது வேறு. இதற்கு உதாரணமாக ஆருஷி கொலை வழக்கை எடுத்து பாருங்கள். என்னை கேட்டால் அப்படிப்பட்ட பெற்றோருக்கு மரண தண்டனை கூட கொடுக்கலாம். ஏனெனில் இருவரும் டாக்டர் என்றால் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். வீட்டில் வேலை செய்யும் ஒரு ஆளோடு ஒரு இரண்டு கெட்டான் பெண்ணை விட்டு செல்வது எந்த அளவுக்கு தவறு என்று. அங்கு தவறு செய்தது பெற்றவர்கள்தான், மற்றவர்களை சொல்லி எந்த குற்றமும் இல்லை. ஆனால் இறந்ததோ குழந்தைதான். இந்த உலகம் டெக்னாலஜியை நோக்கி செல்ல செல்ல அதனால் வரும் ஆபத்துகளையும் நாம் சந்திக்க தான் வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் இந்த உலகம் யாரையும் சன்னியாசி ஆக்கிவிடவில்லை. எல்லோரும் மனிதர்கள்தான். தவறு செய்வதற்கு நாம் தான் இடம் கொடுக்கக்கூடாது. பெண் குழந்தைகளை இரவில் தனியாக அனுப்பாதீர்கள். மிகவும் அவசரம் என்றாலும் அவர்களுடன் யாரையாவது இரண்டு பேரை அனுப்பி வையுங்கள். அவர்கள் உங்களுக்கு நன்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். போதைகள் ஒழியாத இந்த உலகத்தில் எல்லாமே தவறாக பார்க்கப்படுகிறது. நாம் உலகத்தை திருத்த முடியாது. நாம் தான் நம் வாழ்க்கையை கவனித்து கொள்ள வேண்டும். நம் குடும்பத்தையும் குழந்தைகளையும் காப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இது எல்லாம் மீறி விதிவசம் நடக்கிறது என்றால் அதற்கு யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. முடிந்த வரையில் நம் பாதுகாப்பு நமது கையில். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.
மணியாரம் தந்து மனம் பேசுவார்.
பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்.